நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய 5ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்றுதான். ஸோ இன்னைக்கு இந்த நேரத்தில் அப்துல் கலாம் அவர்களை பற்றின சில விஷயங்களை, சில இனிப்பான விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். அப்துல் கலாம் அவர்களுக்கு எம்.எஸ். சுப்புலட்சுமியுடைய பாடல்கள்னா ரொம்பவே விருப்பமாங்க. எந்த வேலையை அவர் செய்ய ஆரம்பித்தாலும் எம்.எஸ். சுப்புலட்சுமியுடைய பாடல்களை கேட்டுக்கிட்டே செய்கிறது அவருக்கு ரொம்பவே பிடிக்குமா. எப்போவுமே வெளிநாட்டில் இருந்தோ இல்லை வெளியூரில் இருந்தோ இல்லை டெல்லியில இருந்தோ ராமேஸ்வரத்துக்கு வீட்டுக்கு வந்தார் அப்படின்னா வெங்காய குழம்பு தான் அவருக்கு ரொம்பவே பிடிக்குமா. ஸோ வீட்டில் வந்து வெங்காய குழம்பு தான் வச்சு தருவாங்களாம். அதே மாதிரி ஈவினிங் டைம் வந்து பாசிப்பருப்பு மாவுல நெய்யை கலந்து சீனியை கலந்து ஒரு பிடித்தமான ஒரு உருண்டை, அதாவது ஒரு இனிப்பான உருண்டையை வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவார் அப்துல் கலாம். அதே மாதிரி அப்துல் கலாம் அவர்களுக்கு ரொம்பவே பிடித்த புத்தகம் என்ன அப்படின்னா வந்து கடற்பறவைகள் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து ரொம்பவே பிடிக்குமா. அந்த புத்தகத்தை வந்து எப்போவுமே வந்து விரும்பி படிப்பார் அப்துல் கலாம். ஸோ அப்துல் கலாம் அவர்களுக்கு வந்து இதுவரைக்கும், அதாவது அவருடைய வாழ்நாளில் வந்து 10 தடவைக்கு மேலே பொண்ணு பார்த்துருக்காங்களாம். பொண்ணு பார்த்துமே கடிதம் எழுதுவாங்களாம், இந்த மாதிரி உங்களுக்கு பொண்ணு பார்த்துருக்கு, நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கடிதம் எழுதுவாங்களாம். வர்றேன் அப்படின்னு தான் ரிட்டன் கடிதம் எழுதுவாராம். ஸோ அடுத்து ட்ரை பண்ணும்போது வந்து எனக்கு வேலையாக இருக்குது, என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லுவாராம். ஸோ இந்த மாதிரி வந்து அவருடைய கல்யாணங்கிறது தாமதமாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்துல் கலாம் அவர்கள் positive thinking and positive energy உடையவங்க. என்றைக்குமே வந்து பாசிட்டிவான கருத்துக்களை தான் அவங்க சொல்லுவாங்க. எதிர்மறையான கருத்துக்களை வந்து யார் சொன்னாலும் ஏற்றுக்கிற மாட்டாங்களாம். ரொம்ப உதாரணமாக ஒரு விஷயம் அப்படின்னா, அதாவது தமிழக அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இல்லை இந்திய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட போய் கருத்து கேட்டோம் அப்படின்னா வந்து அந்த அரசியல்வாதிகள் செஞ்ச நன்மைகளை மட்டும்தான் மக்களுக்கு எடுத்து சொல்லுவாங்களாம், தன்னுடைய உறவினர்கள் கிட்ட பேசுவாங்களாம். ஸோ நம்ம பேசுகிற ஒரு சின்ன ஒரு வார்த்தையினால அவங்களுடைய மனசு புண்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கலாம் அவர்களுக்கு எப்போவுமே மனசில் ஆழமாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.